தனித்தனியாக இன்னைக்கு நாங்கள் மூணு பேர் இருக்கு இருந்தோம் இப்போ இருந்து அவன் இல்லை ஆனால் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சென்னைக்குள்ள செய்யாத சேட்டைகளே கிடையாது எங்களை பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க எல்லாம் நம்பாம இருக்க முடியல உறங்குறது போல போய் படுத்து கிடக்குறான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல போயில் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க என்ன வருத்தம்னா எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வான் ஆனால் இது என்கிட்ட சொல்லலை மனதிற்கு மிக நெருக்கமாக எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வுக்கு நாம் கூடியிருக்க கூடாது என்பதுதான் சொல்லத் தோன்றுகிறது அண்ணன் தம்பி அந்த பாசம் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணம் எங்களை நன்கு அறிந்தவர்கள் அறிவார்கள் ஒன்னா வளர்ந்தோம் ஒன்னாதான் எல்லாம் பயிற்சி எடுத்தோம் செலம்பெல்லாம் பயிற்சி எடுத்தோம் வெவ்வேறு ஆசான்கிட்ட நாங்கள் கத்திருந்தாலும் சென்னையில வந்து எங்களுடைய ஆசான் மனோகர் அவர்களிடத்துல தான் கராத்தையும் சிலம்பும் ஒன்றா கத்துக்கிற தொடங்கணும் உடல் மேலே ரொம்ப அக்கறை கொண்டவர்கள் தான் ரெண்டு பேருமே ஆனால் அப்ப உணவு சத்துள்ள உணவு கிடைக்காது அது ஒரு பெரிய பிரச்சனை ஆனால் எனக்கு என் தம்பி நாகேந்திரன் என் தம்பி தேவா எங்களுக்கு சமைச்சு போடுறதுக்காகவே எங்கள் அம்மா பாண்டியம்மா சென்னைக்கு வந்தாங்க எங்க அப்பா ராசித்தேவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் சிறுவாலையில அவர் மட்டும் தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நீ போய் பிள்ளைகளை பாரு என்று சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு அவரு தனித்தனியா இன்னைக்கு நாங்க மூணு பேர் இருக்கு இருந்தோம் இப்போ இருந்து அவன் இல்லை ஆனா நாங்க மூணு பேரும் சேர்ந்து சென்னைக்குள்ளே செய்யாத சேட்டைகளே கிடையாது எங்களை பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க எல்லாம் அவ்வளவு பெரிய இது எல்லாமா இருப்பான் நண்பனாக இருப்பான் ஒரு தம்பியாக இருப்பான் ஒரு தோழனாக இருப்பான் எல்லா வழியிலையும் இருப்பான் எங்கள் அண்ணன் சிவா அவர்கள் சொன்னது மாதிரி ஓடி ஓடி மற்றவர்களுக்கு உதவுகிற பழக்கம் அவனுக்கு உண்டு ஒரு வேலையை இது என்றால் நிம்மதியாக உறங்கலாம் அதை செய்து முடிச்சுவான் அவ்வளவு நேர்த்தியாக செய்து முடிப்பான் அந்த ஆளுமை அவன்கிட்ட இருந்தது என் தம்பி சுசி சொல்கிற மாதிரி மொழி வருதோ வரலையோ அதை எப்படியாவது அந்த அவனுக்கு என்ன தேவையோ அதை கடத்தி சாதிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருந்தது பெருசாக இருந்தது எல்லா சூழ்நிலையும் என்னோடு பயணித்தவன் இங்கே இருக்கிற எல்லாரையும் விட எங்கள் அண்ணனுக்கு தெரியும் நாங்கள் வாழ்த்துக்கள் பாடல் நெட்டமைக்க போகும்போது கூட அதிலிருந்து எல்லா என்னுடைய படங்களையும் இருந்த உதவி இயக்குனராக எனக்கு ஒரு தம்பியாக ஒரு கூடவே இருந்தவன் ஒரு பொண்ணை விரும்புகிறேன்னா எது இப்போல்ல நான் சொன்னதுனால எங்கள் அம்மா அப்பா பெருசாக எதுக்கில்ல திருமணம் செஞ்சு வச்சோம் என் மகள்கள் ரெண்டு பேரும் என்ன வருத்தம்னா எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வான் ஆனால் இதை என்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி ஒரு முடிவாக உடல் மெழிந்திருந்த போது நான் நிறைய கண்டித்தேன் எப்போவாவது என்னை பார்க்குறத குறைச்சிக்கிட்டான் தம்பி சுசிக்கு தெரியும் இதே தவிர தான் என் தம்பி முத்துக்குமாரும் செஞ்சான் என் கண்ணுக்குள்ளே இருந்து வளர்ந்த ரெண்டு பேரும் நான் ஒரு பாதையில் பயணிக்க ஆரம்பித்தோடன தூரம் அதிகமாகிடுச்சு வெவ்வேறு பாதையில் போனவங்க கவனித்து கண்டித்து சொல்ல ஒரு ஆள் அதனால் உடலை பேணாமல் விட்டுட்டது ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு அது இப்போ என்ன வருந்தியும் ஒன்றும் பயன் இல்லை பகிர்ந்து கொள்ள நிறைய நினைவுகள் இருக்கு எல்லோரும் அவனோட நம்ம வாழ்ந்தோம் என் தம்பி ஜெகன்லேருந்து இங்கே இருக்கிற சுரேஷ் கமாச்சி எல்லாருமே நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒன்று என் தம்பி எல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தது எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து யாரோடவா இருந்துக்கிட்டு எனக்கு அழைச்சிருவான் எதாவது பேசணுன்றாங்க பேசு அப்படின்னு அதை அவ்வளோ ஒரு வச்சுருப்பான் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தம்பி சுசியோட போய் மும்பையில் அவன் இந்தி படங்கள்லாம் வேலை செஞ்சதில் எனக்கு ரொம்ப பெருமை வந்த பிற காவல்னு ஒரு படம் இயக்குனான் இது எப்போ பார்த்தாலும் ஒரு அருமையான கதை பண்ணியிருக்கேன் நீ அதில் நடிக்கணும் அப்படிமா அது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான் ஒரு கதை பண்ணியிருக்கேன் இத நான் நடிக்கணும் அப்படின்னு சரி சரி கதை பண்ணு கதையை முதல் என்று வந்து சொல்லு அப்புறம் நான் நடிக்கிறது பற்றி யோசிப்பேன் ஒரு கொடுமாவை என்ன சொல்லணும்னு நினைச்சாம தெரியல நள்ளிரவு ஒரு ஒம்பதரை மணி ஒம்பதரை மணிக்கு மர அந்த மரணிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எனக்கு கூப்பிட்டுருக்கான் ஏன் மலை அலைவேசி வந்து பதினஞ்சு ஆண்டுகள் ஆச்சு அது மணி ஒடிச்சு அது பார்த்தா தான் அது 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 அமைதிப்படுத்தியே இருக்கும் அப்புறம் எடுத்து காலையில் கூட பயிற்சிக்கு போகிறதுக்கு எந்திரிச்சு ட்ராக்க மாட்டி பார்த்த என் தம்பி கதறி அழுகிறான் என்னடான்னா அவனுக்கு சொல்ல வரல அப்போ எங்கள் அண்ணன் எஸ்எஸ்பி எங்கள் அண்ணன் டிஜிபி எடுத்து கூப்பிடுறாங்க என்னப்பா அப்படி இறந்துட்டான்ப்பா என்னோடனா அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் தோணல எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டேன் இது நம்ப முடியல அது நம்பாம இருக்க முடியல உறங்கிறது போல் போய் படுத்து கிடக்குறான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போ என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டான்னு எனக்கு என் தம்பி தேவாவை எதிர்கொள்ள முடியுது என் மகள்களை எல்லாம் எதிர்கொள்ள முடியுது எங்கள் அம்மாவை அப்பாவை நான் ஊர்ல போய் எப்படி சந்திப்பேங்கிறதெல்லாம் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன் அதனால அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்ட அப்போ எனக்கு அந்த நேரத்தில் உடலோடு நான் போகும்போது அவங்க கொஞ்சம் அதை சமாளித்து என்னை தேட்டாங்க அவ வந்து எங்கள் அப்பா என்னப்பா இப்படி சிங்கம் மாதிரி வளர்த்து நம்ம தம்பி இழந்துட்டோம் அப்பா அப்படின்னா ஒன்றும் நான் ஒன்றும் பதில் பேச முடியல அதுக்கப்புறம் இவ்வளவு சீக்கிரம் என் தம்பி படமாயி என்று நமக்கு நினைவாவான்னு நான் நினைக்கல ஒருவேளை என் தம்பி சுசி சொல்ற மாதிரி அவன் என்னோட இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பத்து ரூபா இன்னொரு பத்து பஞ்சு ஆண்டுகள் இருந்திருப்பான் அன்னைக்கு அவன் என்னென்ன தோணுச்சுன்னு தெரியல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மகன் ரெண்டு பேரையும் என் கச்சியல் உலகத்துக்கு கூட்டிட்டு வந்து பேசிட்டு பெரிய பாட்டை சொல்லிட்டு வா சொல்லிட்டு வா நான் எதுக்கு சொன்னா என்னன்னு ஒன்றும் புரியும் அந்த வருத்தம் அந்த அழைப்பில் எனக்கு என்ன சொல்ல எடுத்தாங்கிறது தெரியாமலே பயிற்சிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ரொம்ப மனசு வழியாக இருக்குது அப்போ நான் உடல் மெடிஞ்சுக்கிட்டே போகுது அதை கொஞ்சம் கவனம் பண்ணு கவனம் பண்ணுன்னு கண்டித்தேன் நல்லா தான் இருக்குது நல்லா தான் இருக்குன்ட்டு கடைசியாக என் தம்பிகளுக்கு அனுப்பின மாதிரி எனக்கு அந்த ஓடுறதுங்கிறது அந்த பயிற்சி காணொலியில் அனுப்பிக்கிட்டே இருந்தேன் அப்போ நான் நானே என் தம்பி என்ன டேரெக்ட்ரு ரொம்ப கடுமையான பயிற்சியாக இருக்குதுன்னு சொல்லி சிரிப்பா ரெண்டு கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் ஓவராத்தான் இருக்கும்பாவேன் அப்போ அந்த மாதிரி சரியாக தான் இருக்கேன் அப்போ கொஞ்சம் கொண்டு போகிறான்னு நினச்சேன் அது இந்த துயரத்தில் நம்மளை தள்ளி விட்டு போவான்னு நினைக்கல நான் செய்கிற வேலைக்கு என்னோட அவனுக்கு இருந்திருந்தால் இன்னும் எனக்கு நம்பகமான ஒரு தளபதியாகவும் கூடுதல் ஒரு வலிமையாகவும் இருந்திருப்பான் அவன் வரலை அதுக்கு என்னன்னு தெரியல சரி நானும் அவனை தொல்ல பண்ணிக்கல அவனையாவது கவனிச்சுக்கிட்டு அவன் நல்லா நீ சரியா இருப்பான்னு நினச்சேன் அது அவனை என்னையும் கவனிக்கல அவனையும் கவனிக்கல அதுதான் ரொம்ப தப்பாயிருச்சு என்னுடைய மகிழ்ச்சி துயரம் கோபம் வெளிப்படையாக சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் கோடம் பார்க்க தெருவில் அடித்து உருளாத ஆட்களே கிடையாது ரெண்டு பேரும் எல்லா காவல் நிலையத்திலும் ராத்திரி பூரா உட்காந்துருப்போம் எங்கள் அண்ணன் அப்போ ஏசியாக இருந்தார் அலட்சி ஏனைய அனுப்பு பாரு அவ்வளவு சேட்டை பண்ணுவ ரெண்டு பேரும் எல்லா நினைவுகளும் ஓடுது சரி என்ன பண்றது இப்ப இல்ல என் தம்பி சுசி சொல்ற மாதிரி என் பிள்ளைகள் தான் எங்களுக்கு பெரிய கனவு என் மக பெரிய நீதிபதியாகணும்னா சரி நீதிபதியாக சுத்தப்பாவுக்கு இரநூத்தி ஐம்பது வழக்கு இருக்கு நீதான் வந்து எல்லாத்தையும் அதுல விடுதலை செஞ்சு வைக்கணும் என்று பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு இருக்கிற செய்திகள் எல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் என்ன ஆண்டாலும் தம்பி நம்ம வரப்போறது இல்ல இவ்வளவு சீக்கிரத்துல இப்படி படமா இருந்து பூக்கோடுற அளவுக்கு அவன் நினைவை பகிர்ந்து கொள்ளுற அளவுக்கு விட்டுட்டு போவான்னு நான் நினைக்கிறேன் இப்ப பல நினைவுகள் ஓடுது நாங்க அவன்கிட்ட தான் இருசக்கர இருந்தது இப்ப எங்களுக்கு ஒண்ணு வசதி இல்லை இப்போ ரெண்டு பேரும் தான் சுத்துவோம் இந்த சென்னை முழுக்க சுத்துவோம் வட நார்த்து மெட்ராஸ் இந்த வட சென்னை இங்கே எல்லாம் சுற்றுவோம் எல்லா இடங்களும் போய் சுத்தி இது பண்ணுவோம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு பங்காளி வடிவேலுடைய நிர்வாகி முருகே முருகே முருகேசனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நாங்கள் மூணு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம் அழுது ஏதா இது பங்காளிக்கு எதோ பிரச்சனைனா அவர் வீட்டில் ஒரு தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு தாவடி பண்ணிட்டாப்புல நான் சரி வண்டி விடுறானா அவன் தான் ஓடனா இவன் பின்னாடி ஒரு வண்டியில் வந்தான் அவன் போய் வீட்டு வாசலுக்கு நின்றுட்டு நான் கேட்குறேன் அப்போ நாங்கள் தினம் தராத்தே அரை கிலோ அரை கிலோ மாட்டுக்கறி அப்போ எப்படி இருப்போம்னு பார்த்துக்குறங்க அப்போ அவன் வந்து அந்த ரோட்டில் போகிற எல்லாம் கேட்குறேன் இவனாடா இவனா இவனா அவனு இல்லை பங்காளி ஆனால் அவன் இருந்து பார்த்துட்டே இருந்திருக்கான் யாரோ நம்மளை கேட்குறான்ட்டு கடைசி அவன் வந்த அவனே வந்து யார தேடுறீங்க அங்கிருந்து பங்காளிவன் தான் பங்காளி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அப்படின்னா மாற்றி அட்டை அடிக்கிறோம் இவன் என் தம்பி சொல்றான் நான் இந்த நாங்க ரெண்டு இங்க வந்து சொன்னான் தேவா டேய் போடா கொண்டு வாங்கிட் அடிச்சு குண்டு வாடா போடா ஃபார்ம் மறுபடியும் என்னை எப்படிங்க அதைத்தான் அவருக்கு திரைப்படத்தில் என் பங்காளி வடிவில் வச்சது என்னை என்னங்க போச்சுறீங்க அப்படின்னு பட்ச அடிச்சா அப்புறம் வந்து சுற்றி மாடி விடு எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க அவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இருந்திருக்காப்ல இந்த ஆளு இந்த தெருவே நமக்கு அந்த ஆதரவு அப்புறம் அடித்து போட்டு அண்ணன் விட்டு செத்துவிட்டு செத்துட்டு போகிறான்னு சின்ன வந்து கூப்பிட்டு வண்டியில் இறங்கடா ரெண்டு பேரும் என்னை ஏற்றி கூட்டி கொம்பதான் ஏங்க என்ன இந்த அடி வச்சு ஒன்றுமே கண்டுக்காம போறீங்க ஏதாவது ஒரு ஒரு ஆஃபுட்டாவது காசு கொடுத்துட்டு போங்க சி இவன் ரொம்ப சில்றா பயிலா இருந்திருக்காங்க திட்டி ஒரு ஐநூறு காசு கொடுத்துட்டு வாடா சொல்லிட்டு நேரம் போய் அவருக்கு ஒரு அறையை எடுத்தேன் இந்த சல்லி பயிலோட சேர்ந்து நீ தண்ணிய போட்டதுனாலதான் செலவு பண்றான் அப்புறம் அந்த மாதிரில பல கதைகள் வெளியில ரெண்டு பேரும் வந்தோம்னா இப்படி பார்த்தா அவன் யாரும் இவங்களை பார்த்துற கூடாது என்ன அப்படி என்ன பாக்குறவங்க தெரிஞ்சவன இருந்தா என்ன சும்மா நீங்க தானேன்னு பார்த்தவங்க அவன் வேற அளவுங்க என்ன பார்க்க கூடாதான்னா அதோட சரிதான் தான் ஐயோ இப்போ நினச்சி பார்த்தாலே கேவலமாக இருக்குது நம்மதானா நடந்துட்டோம் அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி அன்புலையும் சரி வம்புலையும் சரி அடிதடியிலையும் சரி கோபத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் பாசத்துலையும் எல்லாத்துலேயும் பங்கெடுத்துக்கிட்டு இருந்த தம்பி எனக்கு இல்லை அதை நினைக்கவே முடியல என்னால் சரி எவ்வளவு இழப்புகள் அதில் இதுவும் ஒன்று மரணம் வந்து நிகழாத ஒன்று இல்லை ஆனால் இவ்வளவு சீக்கிரமா அது நிகழ்ந்திருக்க வேண்டியது இதே மாதிரி தான் என் தம்பி மனோஜ் அவனும் இதே தான் தவித்து விட்டுட்டான் அவனுக்கு எல்லாம் இருக்குது சர்க்கரை இருக்குதுன்னு தெரியுது ஒரு நடைப்பயிற்சிக்கு போனோம் ஒரு உடற்பயிற்சிக்கு போனோம் ஒரு பூங்காவில் நடந்தான் அதில் கவனமே இல்லை அவங்க அண்ணி வந்து அவனுக்கு சாப்பாடு வைக்கிது கையில அவன் வந்து அண்ணி இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு சர்க்கரை இருக்கணும்னு அது பத்திரது அந்த கவனமே இல்லையே கவனம் இல்ல எனக்கு பார்வை பகுது மந்த் தங்கின்ற அப்போ அது கவனம் எடுக்கணும்ல அது அதுல தான் ரொம்ப மனசு வலிக்குது இவங்க எல்லாம் சொல்றாங்க அவனுக்கு இருபத்தஞ்சி அஞ்சு விழுக்காடை தான் இதையும் திடிச்சு நீங்க எனக்கு பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷமா நாற்பத்தஞ்சு விழுக்கடை தான் துடிக்குது எந்த எந்த மருத்துவரை பார்த்தாலும் இருந்தாலும் எப்படி வீடு விட இருக்கான்னு கேட்பான் இவ்வளவு பேசுறான் என்னை ஒரு மருத்துவர் பேச்சு காட்டின இந்த மாதிரி தான் நீங்க பேசணும் அப்படின்னு அதுக்குதான் விசர்ந்த குடிச்சுட்டு படுத்துறேன் அவரு அவர் அவர் சொல்ற மாதிரிலாம் பேச முடியாது அவர் ஐயா தென்கட்சி சாமிநாதனுக்கும் கீழே பேச்சு கட்டுறா அப்ப நான் சொன்னேன் ஐயா நான் இதே துடிப்புல வாழலை லட்சிய துடிப்புல வாழ்றேன் என்னை நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அது அதை அப்படியே அத தற்காத்து எடுத்துட்டு அதை விட்டு தான் எப்படி பார்த்தாலும் ஒரு என்னுடைய அன்பு தம்பி ஒரு அருமை தளபதி எனக்கு இல்லை இப்போ இது அவ்வளோதான் நமக்கு கிடைத்தது அவ்வளோதான் அந்த வாய்ப்பு இல்லை தம்பி ஜெகன் சொன்ன மாதிரி நெஞ்சுதான் இப்போ அரங்க நிறைய பெரிய நிகழ்ச்சியாக நடத்திருக்கலாம் எனக்கு தம்பி சுரேஷ் தான் இதை ஏற்பாடு பண்ணாரு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது தம்பிக்குன்னு இந்த அரங்கம் கொண்டிருக்காரு அவ்வளவு பேர் கூட்டியிருப்பாங்க அது எதோ வர திரை இயக்குநர்களா நடத்துறாங்க நம்ம ஒரு இதா தான் போறோமோன்னு நினச்சி வந்தோம் அது ஒண்ணு இல்லை வணக்கம் வணக்கம் தான் ஆறுதல் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாங்க எங்க நெருக்கமான உறவுகள் தம்பி அம்பி இருக்காங்க எங்க நல்லா இருக்காங்க நாங்கெல்லாம் எங்க மாமா வந்திருக்காரா யாரோட நாங்கள் பழகலை யாரோட நட்பு இல்லை எல்லாரோடவும் நட்பு அன்பு இதெல்லாம் அவனுக்கு திரையுறையில நெருக்கமான நண்பர்கள் நிறைய இருந்தாங்க எல்லாம் போயிட்டு சரி இருக்கிற என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் சொல்ல கொஞ்சம் கூடுமான உடல் நலத்தை பேணணும் அதுதான் ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம் அதுதான் நான் எனக்கு தெரிஞ்சதுங்கள உங்களுக்கு சொல்கிறேன் என்னுடைய என் மேல் அக்கறை கொண்ட சிலர் எனக்கு பகிர்ந்துக்கிட்ட செய்தியே என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு சொல்ல தடம் பட்டிருக்கேன் என்னுடைய ஐயா சொக்கலிங்கம் இதய மருத்துவர் உங்களுக்கு தெரியும் அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு சொல்லுவீங்க ஆனால் அவருக்கு எண்பது வயசு எப்போ பார்த்தாலும் சீமா நூறு வயசுக்கு அப்புறம் தான் நீ என்கிட்ட மருத்துவத்துக்கு தேடி வரணும் இதுதான் பேசுவார் நீ வந்து நீ உன்னுடைய தமிழ் தான் என்னைய என்னைய வாழ வச்சுக்கிட்டு இருக்கு அதனால நீ ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவார் அப்போ சொல்லிட்டு சொல்கிறார் ஜப்பானில் போய் ஆயிரம் பேர் அமர்ந்திருக்கிற அறங்கில் அவர் பேசுகிறாரு மருத்துவரா நூறு வயசுக்கு அப்புறம் தான் நம்ம நீங்க மருத்துவரை தேடி வரணும் அப்படின்னா அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க நூறு வயசுல நூறு வயசு தொட்ட பிறகுதான் வரணும்னு அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேக்குறேன் எங்களுக்கு எல்லாம் நூத்தி எட்டு நூத்தி பத்து வயசு ஆயிருச்சுன்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க அப்ப இவர் இவர் அதிர்ந்து போய் சரி என்ன நீங்க எப்படி இவ்வளவு தூரம் இருக்க முடியுது அப்படின்னா முதல்ல எங்கள் மொழி எங்கள் மொழி மேல எங்களுக்கு இருக்க பற்று அதுக்கப்புறம் எங்களுக்கு எங்களுடைய என்ன சொல்றது எங்க மகிழ்ச்சி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம் ரெண்டாவது இயற்கையோடு இணைந்து இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை இது மூணு தான் எங்களை ஆண்டை கடந்து வாழ வைக்கிதுன்னு சொல்றவங்க அதை சொன்னவனா அதை எனக்கு சொல்றாரு நீ எப்பவுமே சீமான் உடனே மகிழ்ச்சியை மட்டும் விட்றாத அப்படின்னு நான் எங்கேயாவது மகிழ்ச்சியாக இருக்க முடியுமான்னு நீங்க தெரிஞ்சு பாருங்க அதை தவிர வேறு ஏதாவது மருந்து சொல்லுங்கன்னு சொன்னேன் நான் மகிழ்ச்சியாக தமிழோடு இருக்கிறேன் சரி இயற்கையோடு இருக்கிறேன் சரி மகிழ்ச்சியா நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு இருக்கணும் இருக்கணும் இன்னொன்னு நம்ம ஐயா சைதை தொலைச்சாமி அவரை நான் சைதை சித்தர் தான் சொல்லுவேன் உடல் நலம் இல்லாத செல்வம் உடல் நலம் இல்லாத கல்வி உடல் நலம் இல்லாத புகழ் இது எதுவுமே வீண் அப்படிங்கிற அதுக்கு உதாரணமா எங்க தான் சொல்றாரு எங்க மாமா தான் சொல்றாரு அவர் ஆனா மது குடிக்கிறதோ புகைக்கிறதோ அந்த எந்த கட்ட வழக்கம் இல்லை உடல்நலம் பேர்னவர் தான் ஆனா எதிர்வராத அவருக்கு அந்த இது வந்துச்சு அவரு பாரு அவரை மாதிரி ஒரு அறிஞன் ஆற்றலாளர் உண்டா ஆனால் அவருக்கு ஆயுள் வாழ்நாள் கூட இல்லாதனால சாதிக்க முடியல அதை கவனம் பண்ணணும் சொல்ற அப்ப உடல் நலமில்லாத இல்லாத செ செல்வமும் புகழும் பயனற்றதுங்கிற அவரோட அவருக்கு இப்போ எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் நீங்க அவர் எந்த இளைஞனும் அவரோட போட்டி போட முடியாது காருக்குள்ள காருக்குள்ள ஏத்தி வச்சுக்கிட்டு கார்ல பின் சீட் இருக்குல்ல அதுல உட்கார்ந்து உட்காந்து பதினைஞ்சு தடவை எழுந்திரிச்சு கட்டுறோம்ல நம்ம அதுல உட்காந்து இறங்கும் போதே எந்திரிக்க முடியாது காரணம் இந்த உணவு முறைதான் சொல்றாரு முப்பத்தி ரெண்டு முறை உணவை அதான் அப்பா சொல்றாரு நீங்க உணவை குடி தண்ணீரை உண்ணுங்கிறாரு ஏன்னா குடலுக்கு சீ பற்கள் கிடையாது வாயில தான் பற்கள் இருக்கு இங்கேயே தான் உள்ள அனுப்பணும் இங்கே முப்பத்தி ரெண்டு முறை மெல்லனா அதுதான் முப்பத்தி ரெண்டு பல் இருக்குங்கிறாரு தண்ணீரை உணவை ஒரு கூல் போல உள்ளே தள்ளணும் அப்போ உமிழ் நீர் சுரந்து இன்சிலினோடு உள்ளே போகும்போது சர்க்கரைன்னு ஒரு நோயே வராது வி ஆனால் அது நடைமுறையில் கடைப்பிடிக்க கடினம் ஆனால் கடைப்பிடிச்சா நம்ம வாழ்நாளை நீட்டிக்க முடியும் அது என் தம்பியுடைய இழப்பு நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் என் தம்பி மனோஜுடைய இழப்பும் பாடமாக இருக்கணும் நம்ம எல்லோரும் நீங்கள் எல்லாருமே அரிய அரிய அபூர்வமான உயிர்கள் அதெல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது இருக்குது என் தம்பியுடைய இழப்பில் நம்ம எல்லாரும் உறுதியேற்று நம்முடைய வாழ்நாளை நீக்கிக்க பாடுபடும் நாங்கள் ஓடுவோம் ஒயன்சியில் ரெண்டு பேரும் நீண்ட தூரம் ஓடுவோம் ஒரு நாள் நேரம் ஓடுவோம் ஒன்னே கால் மணி நேரம் ஒரு நாள் தூரம் ஓடுவோம் பன்னிரெண்டு கிலோமீட்டர் அப்போ என்ன இவ்வளோ தூரம் ஓடுறீங்கன்னா மாராத்தான் ஓட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்பேன் கேள்விப்பட்டிருக்கேன் அது மாதிரி இது மரணம் ஓட்டம் மரணத்திலிருந்து தப்பிச்சு ஓடும் அப்படி அப்போ ஓட ஓட உடலை உறுதி செஞ்சு வாழ்நாளை நீட்டிக்கிறதா வேற ஒன்றும் இல்லை அதை எல்லாரும் கடைபிடிக்கணும் அதை கவனமாக இருங்கன்னு என் தம்பியுடைய இந்த இழப்பு மரணம் நமக்கு உணர்த்தினதான் நம்ம நினைச்சுக்கணும் இல்லைன்னா அவன் நிறைய சாதிச்சிருக்க வேண்டிய ஒரு இளைஞன் அவன் வாழ தொடங்கும் போது அவன் வாழ்க்கையை முற்று வச்சுக்கான் அந்த கவிதை இன்னும் கொஞ்சம் நீட்டிச்சிருக்க கூடாதா இன்னும் கொஞ்சம் இருந்திருக்க போது புள்ளி வச்சுக்கான் அதே மாதிரிதான் என் தம்பி மனோஜம் வாழ தொடங்கும் போது அந்த கவிதையை டக்குன்னு புள்ளி வச்சுருப்பான் அது சரி இழப்பு தாங்கி கொள்ள முடியாதான் அதை அதை கடந்துதான் நம்ம சாதிக்கணும் தம்பியுடைய இந்த இரங்கல் நிகழ்விற்கு வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் என் தம்பிக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிறேன் அவன் எனக்குன்னு சில பொறுப்புகளை விட்டுட்டு போயிருக்கான் அதை என் தம்பி சுசி சொல்றாரு தம்பி மட்டும் செய்ய வேண்டியதில்லை நான் பெரியப்பா இருக்கேன் நீயும் பெரியப்பா இருக்க அங்கே ஒரு சித்தப்பா இருக்காரு நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம பிள்ளைகளை அவனுடைய கனவு அவனுக்கு ஒன்றும் கனவு இல்லை என் மகளுக்கு ரெண்டு பேருக்கும் தான் கனவு அந்த கனவை நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் அப்புறம் என்னை இவ்வளோ சொந்தங்கள் இருக்கிறீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றி வணக்கம்